شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط. لا إله إلا هو العزيز الحكيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال في موضع آخر: من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم زدنا علما. எல்லாம் வல்ல அல்லாஹை போற்றியும் புகழ்ந்தும் ஆரம்பிக்கின்றேன். இங்கு அவையில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்புமிகு உஸ்தாத்மார்கள் அவர்களுக்கும், இன்னும் இந்த அமர்வை சிறப்பித்திருக்கக்கூடிய, இன்னும் வருகை தந்து ஆர்வங்களை அதிகப்படுத்தக்கூடிய ஆண்கள், பெண்கள், சகோதர சகோதரிகள், பெரியவர்கள், தாய்மார்கள் அனைவர்களையும் முன்னோக்கும் வண்ணம் ஹுத்பத்துல் முஸ்னா மஸ்னுனாவிற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வேதத்திலிருந்து நஹல் எனும் அத்தியாயத்தில் ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தேன். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான், மன் அமில சாலிஹன் மின் ذكر أو أنثى وهو مؤمن. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கு அமல் ரீதியாக, நல்லறங்கள் ரீதியாக, நாம் புரியக்கூடிய நற்செய்திகள் ரீதியாக பேசும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கு ஆண்களோடு பெண்களையும் இணைத்து பேசியிருப்பார். மின் ذكر அவ் உன்சா, ஆண்கள் பெண்கள் இந்த இரு சாரார் மத்தியிலும் நல்ல அமல்கள் புரியக்கூடியவர்கள், முஃமின்களாக இருக்கக்கூடியவர்கள். முஃமின்கல்லாத மக்களும் நல்ல அமல்கள் புரிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய மிக முக்கியமான நிபந்தனைகளில் ஒன்று முஃமினாக இருப்பது. முஃமினாக இருக்கக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்கள் நல்லறங்கள் செய்கிறார்கள் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கான வாக்குறுதிகளை வழங்குகிறார். ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. இந்த உலகிலாக இருக்கட்டும், நாளை மறுமையிலாக இருக்கட்டும், சிறந்த வாழ்க்கையை, அழகான வாழ்க்கையை, தூய்மையான நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கிறோம் சொல்லும். அதோடு இல்லாம அல்லாஹ் இதுவும் நமக்கு சொல்லிக் கொடுப்பான், வலனுஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனி மா கானூ யஅமலூன். அவர்கள் புரிந்து கொண்டிருந்த அல்லது புரிந்து வந்த நல்லறங்களுக்கு பகரமாக நற்கூலிகள் வழங்கப்படும், நற்கூலிகள் வழங்குவோம். அல்லாஹ்வுடைய இந்த வசனம் ரீதியாக பார்க்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆண்களோடு பெண்களையும் இணைத்து பேசியிருக்கிறார். பொதுவாக இஸ்லாமிய அடிப்படையை பார்க்கும் பொழுது, அமல் ரீதியான வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஆண்களும் பெண்களும் வேறுபட்டவர்கள் கிடையாது. ஆண்களும் பெண்களும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் பார்க்கப்படவும் மாட்டார்கள். அல்லாஹுடைய அனுமதியோடு அல்லாஹுடைய நாட்டத்தின் பால் ஆண்களும் பெண்களும் அமல் சார்ந்த விஷயங்களில் சரிசமமானவர்கள் தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இதை வெளிப்படுத்தும் வண்ணம், இன்னும் இதை மேம்படுத்தும் வண்ணம் தன்னுடைய இறுதி வேதமான திருக்குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் இறக்கி அருளிய அத்தியாயங்களில் நீளமான அத்தியாயங்களில் ஒன்றாக சூரத்து நிசா இறக்கியிருப்பார். நிசாவுக்கான அர்த்தம் பெண்கள். இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்கள் சார்ந்த நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருப்பார். பெண்களின் நிலை எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த பெண்களின் உரிமைகள் என்னவாக இருக்கிறது, அந்த பெண்களின் கடமைகள் என்னவாக இருக்கிறது, அந்த பெண்களின் பொறுப்புகள் என்னவாக இருக்கிறது, அந்த பெண்களின் பலவீனங்கள் என்னவாக இருக்கிறது, எந்தெந்த விஷயங்களை கொண்டு தத்தமது பலவீனங்களை மேம்படுத்திக் கொள்ள முடியும், இன்னும் அதே போன்று அந்த பெண்கள் சார்ந்த கடமைகள் என்னவாக இருக்கு, அந்த பெண்களுக்கு ஆண்களாகிய நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னவாக இருக்கு, இப்படி பல தரப்பட்ட விஷயங்களை அல்லாஹ் அந்த ஒரு நீண்ட அத்தியாயத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பெண்கள் சார்ந்த விஷயத்தை பத்தி சொல்லும் பொழுது இஸ்லாமிய மார்க்கத்தில் அவர்களுடைய ஆர்வங்கள் நமக்கு நபியின் வாயிலாக, நபியின் வாழ்க்கை ரீதியாக, நபியின் வரலாறு ரீதியாக, குறிப்பாக இறுதி நபியாக திகழப்படுகின்ற இனியும் எந்த நபியும் வராமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபித்துவத்தில் முத்திரையிட்ட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையின் சஹாபியாக்கள் ரிதுவானுல்லாஹி தஆலா அலைஹிம் ஜமீஅன் இவங்களுடைய வாழ்க்கை ரீதியாக நமக்கு ரொம்ப அழகாக தெளிவுபடுத்திட்டா எப்படி பெண்கள் ஆர்வங்கள் ரீதியாகவும் அமல்கள் ரீதியாகவும் செயல்கள் ரீதியாகவும் எந்த அளவுக்கு இஸ்லாத்திற்காக வேண்டி பாடுபட்டிருக்கிறார்கள், எந்த அளவுக்கு இஸ்லாமிய பெண்களுக்கான முன்னோடிகளாக திகழ்ந்து கொண்டார்கள் பார்க்க முடியும். இது ரீதியாக பார்க்கும் பொழுது நபியின் காலத்துல ஆரம்பத்திலிருந்து எடுத்துக்கலாமே, நபியுடைய நபித்துவத்தின் ஆரம்ப கட்டத்திலிருந்து இஸ்லாத்தை புதுப்பிக்க ஆரம்பிக்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆண்களை கொண்டு மட்டுமே நபிக்கான பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கல. எங்கு அபூபக்கர் ரலியல்லாஹுடைய பெயர் வருமோ, எங்கு அலி ரலியல்லாஹுடைய பெயர் வருமோ, எங்கு ஸைத் ரலியல்லாஹுடைய பெயர் வருமோ, அவர்களுக்கும் முன்னால் நாம கண்டிப்பாக படித்திருக்க வேண்டியது படித்தது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹுடைய பெயர் தான். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இவர்களுடைய பெயர் இல்லாமல், இவர்களுடைய சம்பவம் இல்லாமல், இவர்களுடைய வாழ்க்கையின் அம்சங்கள் இல்லாமல் இஸ்லாத்தினுடைய வரலாறு என்றும் முழுமை பெறாது. இஸ்லாத்தினுடைய இந்த ஆரம்ப கட்டத்தில், இஸ்லாத்தை புதுப்பிக்கும் இந்த பணியின் ஆரம்ப கட்டத்தில் நபிக்கு மிகப்பெரிய தூணாக திகழ்ந்தது ஆண்கள் அபூபக்கரா இருக்கிறாங்க அப்படின்னா பெண்கள் ஹதீஜா தான் அவங்க. இங்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கொண்டு நபிக்கு பொருளாலும் மிகப்பெரிய பலத்தை ஏற்படுத்தினார். வெறும் பொருளால் மட்டும் கிடையாது, நபி அவர்கள் வீட்டில் இருக்கும் பொழுது இந்த இறைப்பணியை வெளிப்படுத்தும் பொழுது நபிக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், நபியின் இன்னல்கள், நபியின் துன்பங்கள், நபியுடைய வலிகளுக்கு மிகப்பெரிய அருமருந்தாக சில நல்ல ஆறுதல் மிகுந்த வார்த்தைகளின் சொந்தக்காரராக அல்லாஹ் ஆக்கியிருந்தான் அன்னை ஹதீஜா அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹா. அப்ப எங்கு வார்த்தைகள் ரீதியாக ஆறுதல் ரீதியாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நமக்கு மிகப்பெரிய சான்றாக கிடைப்பாங்க நம்முடைய வாழ்க்கையில. அவர்களை தவிர்த்து இருக்க நிறைய சஹாபியாக்கள் அவங்க வாழ்க்கையை பார்க்கும் பொழுதும் நல்லபடியாக புரிந்து கொள்ள முடியும் எந்த அளவுக்கு இஸ்லாமிய விஷயங்களில் ஆர்வங்களை வெளிப்படுத்தினார்கள். எங்கு ஆர்வங்களை பத்தி பேசுறோமோ சுப்ஹானல்லாஹ், இந்த விஷயங்களை பத்தி சொல்லாம இருக்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய குர்ஆன் இறங்குச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஆண்களுடைய வார்த்தைகளை வைத்து நம் பொதுவான மக்களை ஏற்படுத்துகிறானே, என்ன செய்திகளை சொல்ல வேண்டுமோ ஆண்கள் சம்பந்தமான வார்த்தைகளை வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆரம்பிப்பான். உதாரணத்துக்கு யா அய்யுஹல்லதீன ஆமனு என்ற வாசகங்கள் நம்ம எல்லோருடைய காதுகளையும் குறைந்து ஒரு முறையாக வச்சிருக்கோம். யா அய்யுஹல்லதீன ஆமனுக்கு என்ன அர்த்தம்? நபி சொல்லி கொடுப்பாங்க. இந்த அரபியுடைய மொழி அறிந்த மக்களுக்கு தெரியும் பொதுவாக இந்த யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆண்களை குறிக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். சொல்லப்படக்கூடிய சட்டங்கள் பெண்களையும் சார்ந்த சட்டங்களா இருந்தாலுமே கூட ஆண்களை குறிக்கின்ற வார்த்தைகளாக இருக்கும். இதை பார்த்த சில சஹாபியாக்கள், குறிப்பாக உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா போன்ற மேம்படுத்தப்பட்ட சஹாபியாக்கள், இவங்களுடைய எண்ணம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்கள் சம்பந்தமான பெண்களை முன்னோக்கும் வகையில் பெண்கள் சார்ந்த வார்த்தைகளை வெளிப்படுத்தி அல்லாஹ்வுடைய வசனங்கள் இருக்க வேண்டும் என்கிறார். இந்த எண்ணத்தை வெளிப்படுத்தவும் செய்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுபுறம் வானவர் ஜிப்ரீலை கொண்டு மிகப்பெரிய ஒரு வசனத்தை இறக்கினார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தில் அழகாக தெளிவுபடுத்தி விட்டான். இஸ்லாத்தினுடைய மிக முக்கிய அமல்களில் எவ்வாறு ஆண்கள் மேல் நிறுத்தப்படுகிறார்களோ அமல் ரீதியான வாழ்க்கையில் பெண்களும் ஆண்களுக்கு எந்த வகையிலும் மிஞ்சியவர்கள் அல்ல. அல்லாஹ் சொல்லிக் கொடுப்பார், இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் கானிதீன வல் கானிதாத் வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத் வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத் والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين والذاكرين الله كثيرا والذاكرات. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய இஸ்லாம் சார்ந்த சிறந்த அமல்களை, சிறந்த விஷயங்களை லிஸ்ட் பட்டியலிட்டு சொல்லும் பொழுது எங்கு ஆண்களை பற்றி பேசினானோ அதே பண்புகளை கொண்ட பெண்களை பற்றியும் பேசினான். இத்தகைய பெரிய குணங்களை பட்டியலிட்ட பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு ஊதியமாக, அவர்களின் பரிசாக, அவர்களின் வெகுமதியாக வழங்கும் பொழுது இரண்டு விஷயங்களை சொல்லி முடிப்பார். அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரா வ அஜ்ரன் அதீமா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நபர்களுக்கு இந்த அமல்கள் ரீதியாக மேம்படுத்தப்பட்ட இந்த அமல்கள் செய்து வந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பாவ மன்னிப்பு வழங்குகிறார். அதே போல மிகப்பெரிய நற்கூலி வழங்குகிறார். இந்த வசனத்துடைய தஃசீர்ல இப்னு கஸீர் ரலியல்லாஹு அழகா சொல்லுவாங்க, சஹாபி ரசூல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவுடைய வார்த்தைகளை எடுத்து காண்பிப்பாங்க. இங்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவ மன்னிப்பை வழங்குறான்னு சொல்றாங்க. இதற்கு அர்த்தம் என்ன? அவங்களுடைய வார்த்தைகள் அப்படியே வெளிப்படுத்துவாங்க. இப்னு அப்பாஸ் சொல்லி கொடுப்பாங்க, மக்ஃபிரத்தும் மின் துனூபிஹிம், அவங்களுடைய பாவங்களை விட்டு, அவர்கள் புரிந்து வந்த தீய செயல்களை விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை பாவ மன்னிப்பு எனும் ரூபத்தில் கொடுப்பார். பாவ மன்னிப்பு வழங்குவார். அல்ஹம்துலில்லாஹ். அதே போல அல்லாஹ் பெரிய நற்கூலியை கொடுக்கிறேன்னு சொல்றாங்க. இதுக்கு அர்த்தம் என்ன? இதற்கான தெளிவான அர்த்தம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பாவ மன்னிப்பு பெற்ற பிறகு அந்த மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை கொடுப்பான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த மார்க்க விஷயத்தில் எந்த அளவுக்கு பொதுவான ஆர்வங்கள் பெண்கள் கிட்ட இருந்துச்சோ, சஹாபாக்கள் கிட்ட இருந்துச்சோ, அதே போல இல்ம ரீதியான ஆர்வங்களும் அதிகமாக இருந்துச்சு. நபியிடம் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும், நபியுடைய வார்த்தைகளை நாமும் அதிகம் அதிகமாக கேட்க வேண்டும். இந்த இல்ம ரீதியான ஆர்வங்கள் சஹாபியாக்களுக்கு மத்தியில் இன்னும் அதிகமா இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இதனாலேயே பார்க்க முடியும், சில சஹாபியாக்கள் நபிகிட்ட வந்து கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, கலபனா அலைக ரிஜால், எங்களை உங்களிடம் கல்வி கற்பதை விட்டு ஆண்கள் மேம்படுத்தப்படுகிறார்கள், ஆண்கள் எங்களை மிஞ்சிக் கொள்கிறார்கள், உங்களுடைய வார்த்தைகளை அதிக அதிகமாக ஆண்கள் கேட்கிறார்கள், எங்களுக்கு அந்த அளவுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குது. வலி மிகுந்த வார்த்தைகளை வெளிப்படுத்தினாங்க, தன்னுடைய இல்முடைய வாய்ப்புகள் கம்மியாகிறதை வெளிப்படுத்தினாங்க. சுப்ஹானல்லாஹ், நபி அவங்களுக்கு ஆலோசனை கொடுத்தாங்க, வாரத்தில் ஒரு முறை ஒரு இல்லத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், வாரத்தில் ஒரு முறை அந்த இல்லத்தில் நீங்க ஒன்று சேர்ந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த வாரத்தில் எந்த நாள் எந்த இடத்தில் ஒன்று கூடுவீர்களோ அந்த இடத்தில் நான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு தேவையான இல்முகளை கற்றுக் கொடுக்கிறேன், உங்களுடைய தேவைக்கான கேள்விகளுக்கான பதில் கொடுக்கிறேன். நபி சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் தான். சுப்ஹானல்லாஹ். இதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயங்களை எது வரைக்கும் கருத்தில் கொண்டாங்க அப்படின்னா, ஈதுடைய சமயங்களிலும் சரி, ஈதுடைய சமயங்களில் எங்கு ஆண்களுக்கு நபி அவர்கள் குத்பா நிகழ்த்தினார்களோ அதை முடிந்த கையோடு பெண்களுக்கு நபி அவர்கள் தனியாக சென்று அவர்களுடைய அமர்வுகளுக்கு முன்னாடி, அவர் பெண்களுடைய கூட்டத்திற்கு முன்னால் நின்று நபி அவர்கள் குத்பா நிகழ்த்துவார்கள். ஏன்? இந்த இல்முடைய ஆர்வங்கள் சஹாபியாக்கள் மத்தியில் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. வெறும் இல்முடைய ஆர்வங்கள் மட்டும் பத்தி பேச முடியாது. ஆஹ் எங்கு இல்மு கற்றுக்கொள்ளப்படுகிறதோ அந்த இல்முடைய விளைவாக நாம் பார்ப்பது அமல் ரீதியாக. எந்த ஒரு அமல் இல்லாத இல்ம் அல்லாஹ் கிட்ட நமக்கு சிறப்புகளை கண்டிப்பா வழங்காது. கத்துக்கிட்ட இல்ம ரீதியாக அமல்கள் சார்ந்த விஷயங்களையும் நிறைய ஆர்வங்கள் காட்டினார்கள் சஹாபியாக்கள். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட உதாரணங்கள் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச உதாரணம்னா என்ன இருக்கும்? நபி அவர்கள் ஒரு பெண்களுடைய சபையில போவாங்க, நபி சதக்காவை சம்பந்தமாக பேசுவாங்க. அந்த சதக்காவுடைய விஷயங்கள் உள்வாங்கிய பிறகு அந்த பெண்கள் அதே மஜ்லிஸ்ல அதே அமர்வுல சதக்கா தர்மங்கள் கொடுக்கும் வண்ணம் தங்களுடைய ஆபரணங்கள் எடுத்து வழங்குவாங்க. அந்த காலத்தை நினைவில் கொள்ளணும் அன்பார்ந்தவர்களே, அது மிக ஏழ்மையான காலம், உணவு சரியான முறையில் உணவும் கூட கிடைக்கப்படாத காலம். அந்த காலகட்டத்துல பெண்கள் தன்னுடைய ஆபரணங்களை மக்களுக்கு இஸ்லாத்திற்காக வழங்கி வந்தார்கள். சுப்ஹானல்லாஹ். இது ஒரு புறம் இருந்தாலும் மறுபுறம் இதே போல சம்பவங்களை பார்க்க முடியும். நபி இதே போல சொல்லுவாங்க, தர்மங்கள் ரீதியாக ஆர்வங்கள் ஆர்வத்தை அதிகப்படுத்துவாங்க. சஹாபியாக்களுக்கு தர தர்மங்கள் செய்வதற்கான விஷயங்களை மேம்படுத்தி கொடுப்பாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க, தர்மங்கள் அதிகமா செய்யுங்க. சில சஹாபியாக்கள் வீடு திரும்புவாங்க, வீட்டுக்கு போய் தன்னுடைய கணவனை சந்திப்பாங்க, தன்னுடைய கணவன் கிட்ட அனுமதிகளை கேட்பாங்க. உதாரணத்துக்கு அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இருப்பாங்க, அவங்களுடைய மனைவியான ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன பண்ணுவாங்க, கணவன் வீடு திரும்பிய உடனே கணவன் கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி நபி எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க, நபி சொல்லி கொடுத்தாங்க தர்மங்கள் ஏழைகளுக்கு பண்ணணும், ஏழ்மையான மக்களுக்கு தர்மங்களை வழங்கணும், கொடுத்து உதவணும். ஆஹ் நான் பாக்குறேன், என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய கணவரா நீங்க இருக்கிறீங்க, நீங்களும் ஏழ்மையானவரா இருக்கிறீங்க, உங்களுக்கு நான் செலவு பண்ணலாமா?
எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குது, கணவனுக்கு தன்னுடைய சதக்காக்குள்ள வழங்கலாமா? இதை நீங்க அல்லாஹ் நபி கிட்ட கேட்டுவாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்ப அந்த சஹாபி சொன்னாங்க, இந்த விஷயத்தை நான் போய் நபி கிட்ட கேட்கிறதா எனக்கு கூச்சமா இருக்கு, நீங்க போய் கேளுங்க. இப்ப நம்முடைய பெண்கள் என்ன பண்ணிருப்பாங்க, காசு கொடுக்கறதும் நானு, நபி கிட்ட போய் கேள்வி கேட்கறதும் நானா? இப்ப இந்த கேள்விகள் அந்த சஹாபியாக்கள் மனசுல கிடையாது. தன்னுடைய கணவர் சொல்லிட்டாருன்ற நல்ல சந்தோஷமான முக மலர்ச்சியோட நபி கிட்ட போனா, நபி கிட்ட போனா சுப்ஹானல்லாஹ் பாக்குறாங்க, அதே இடத்துல நபியை கிட்ட பேசுறதுக்காக வேண்டி இன்னொரு பெண்மணியும் இருக்கிறாங்க. என்ன காரணத்துக்கு அவங்க வந்தாங்க? அந்த சஹாபியா அப்படியே சொல்லுவாங்க, ஹாஜதி ஹாஜத்துஹா, எந்த காரணத்துக்காக நான் நபியிடம் வந்தேனோ அதே காரணத்துக்காகத்தான் அந்த பெண்ணும் நபிகிட்ட வந்தாங்க. என்ன அர்த்தம்? நபியுடைய அந்த சபையில அந்த பெண்ணும் இருந்தாங்க, அந்த சஹாபியாவும் இருந்தாங்க, அவங்களும் வீட்டுக்கு போயிருக்காங்க, கணவன் கிட்ட பேசியிருக்காங்க. கணவனுடைய அனுமதியோடு கணவனுடைய உபதேசத்தோடு நபியை சந்திக்க வராங்க. நபி கிட்ட கேட்க வந்தாங்க, என்னுடைய பணத்தை என்னுடைய கணவனுக்கு செலவு பண்ணலாமா? அங்க நேரடியா நபி கிட்ட கேட்கவும் கூச்சப்படுறாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிடுறாங்க. அவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நபியுடைய வாசலுக்கு வெளியில இரண்டு பெண்கள் இருக்கான்னு சொல்லுங்க, இரண்டு பெண்கள் இருக்கும்னு சொல்லுங்க, எங்க பெயர்களை குறிப்பிட வேணாம். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட எண்ணம் பாருங்க. ஏன் பெயர்களை குறிப்பிட்டா என்ன ஆகுமா, இவங்களுடைய கணவரா அப்படின்னு எண்ணம் வரும்ல. பெயர்களை கூட குறிப்பிட வேணாம் சொன்னாங்க. வெறும் கேளுங்க, ஒரு பெண்மணி தன்னுடைய சதக்காக்கள் இருந்து தன்னுடைய கணவர் செலவு பண்ணலாமா? நேரடியா பிலால் நபி கிட்ட போறாங்க. நபி கிட்ட சொல்றாங்க, இரண்டு பெண்மணிகள் வந்திருக்காங்க. இந்த கேள்வி கேட்கிறாங்க. நபி கேட்கிறாங்க, எந்த பெண்மணிகள் அவங்க? நபி கேட்ட பிறகு பதில் கொடுக்காம இருக்க முடியாது. நபிக்கு பதில் கொடுக்கிறாங்க, ஜைனப் வந்திருக்காங்க, இன்னொருத்தர் வந்திருக்காங்க. ஆஹ் நபி பிறகு கேட்கிறாங்க, எந்த ஜைனப் வந்திருக்காங்க? ஏன்னா அந்த காலத்துல நிறைய ஜைனப் என்ற பெயர் கொண்ட சஹாபியாக்கள் இருந்தாங்க. அப்ப தெளிவுபடுத்தினாங்க, இம்ராத்து அப்துல்லா பின் மஸ்ஊத் அதுதான். எப்படி அப்துல்லா பின் மஸ்ஊதுடைய மனைவியான ஜைனப் வந்திருக்காங்க. அப்ப நபி சொல்லி கொடுத்தாங்க, உங்களுடைய தர்மங்களை நீங்க கணவனுக்கு செலவு பண்றதுனால தர்மம் செய்த கூலியும் கிடைக்கும், அதோட உங்க உறவை நீங்க மேம்படுத்திக் கொள்றதுக்கான அணுகுமுறையா பண்ணிட்டீங்கல்ல, உறவுகளை மேம்படுத்தும் கூலியும் கிடைக்கும், கூலிகள் ரெட்டிப்பா கிடைக்கும் சொன்னார். சுப்ஹானல்லாஹ். அப்ப தர்மங்கள் ரீதியாக சஹாபியாக்கள் மத்தியில இருந்த இந்த ஆர்வங்கள் இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இது மட்டும் கிடையாது, வெறும் தர்மங்கள் மட்டும் கிடையாது, இன்னும் இஸ்லாத்துல மிக சிறந்த அமலாக காணப்படுகின்ற தொழுகை எடுத்துக்கலாம். தொழுகை பத்தி பேசும் பொழுது எங்கு ஆண்களுக்கான ஜமாத் தொழுகை இருக்குதோ பெண்களுக்கான ஜமாத் தொழுகை இருக்கான்ற கேள்வி எனக்கு பரவலா கேட்கப்படும்.
எப்படி பெண்கள் தனியாக ஜமாத்தை இருந்து தொழுகலாமா? இதே எண்ணம் தான் சஹாபியாக்கள் மத்தியிலும் எழுந்துச்சு. ஒரு சஹாபியாவுடைய பெயரை சொல்லி சொல்ல விரும்புவேன், உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க அல்ஹம்துலில்லாஹ் சஹாபியாக்கள் மத்தியில குர்ஆனை அதிகமாக மனப்பாடம் பண்ணவங்க, குர்ஆனுடைய இல்ம் அதிகமாக கொண்டவர்கள். அவங்க நபி கிட்ட ஆசையை வெளிப்படுத்தினாங்க. அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களே, எனக்கு ஆசை இருக்குது, என்னுடைய வீட்டில் இந்த ஐவேளை தொழுகையை பெண்களின் ஜமாத்துக்காக நான் ஏற்பாடு செய்ய விரும்புகிறேன். அந்த பெண்களுக்கு முன்னாக நின்று இமாமாக நான் நின்று தொழ வைக்க விரும்புகிறேன். நபி அவர்கள் அனுமதியும் கொடுத்தாங்க. அவங்க வீட்டுல ஐவேளை தொழுகை பெண்கள் ஜமாத் நடந்து இருந்துச்சு. சுப்ஹானல்லாஹ், அதான் நடந்துச்சு. அதான் கொடுத்தது பெண் கிடையாது, அதான் கொடுக்க பெண்ணுக்கு அனுமதி கிடையாது. ஒரு வயதான சஹாபி அதான் கொடுப்பாங்க. மத்தபடி ஜமாத் ஐவேளை தொழுகை ஜமாத் ஒரு வீட்டுல சஹாபியா பெண் அல்ஹம்து நடத்தி வந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இதை வச்சு பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய நபியின் தோழர்களான சஹாபாக்கள் கிட்ட மட்டும் கிடையாது, சஹாபியாக்கள் கிட்டையும் பார்க்க முடியும் எந்த அளவுக்கு இஸ்லாம் சார்ந்த ஆர்வங்கள் அதிகமாக இருந்துச்சு. சுப்ஹானல்லாஹ். இங்க பொதுவா சொல்லுவோம்ல, பெண்கள் கிட்ட மஷ்வரா கேட்க கூடாது, பெண்களுடைய பேச்சுகளை கேட்டா கெட்டு போயிருவோம். ஆஹ் அல்லாஹ் உண்மையிலேயே ஆண்களை பெண்களை விட கௌரவமாக்கி இருக்கிறான், கொஞ்சம் சிறந்த நிலையில வச்சிருக்கான் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இதுக்கு என்ன அர்த்தம் கிடையாது, எப்பொழுதும் பெண்ணுடைய பேச்சு கேட்கக்கூடாதுன்னு கிடையாது. சுப்ஹானல்லாஹ். நிறைய சம்பவம் இப்படியும் சொல்ல முடியும். பெண்களுடைய மஷ்வராவை கொண்டு சுப்ஹானல்லாஹ் நபி ஒரு சில விஷயங்களை முடிச்சு வச்சிருக்காங்க. ஹுதைபியா விஷயம் நமக்கு தெரியும். ஹுதைபியா பத்தி நபியை கனவு கண்டிருப்பாங்க, உம்ரா போற மாதிரி. கூட நிறைய சஹாபாக்கள், கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களை கொண்டு உம்ரா பண்றதுக்கான கனவு கொண்டிருப்பாங்க. நபி அவர்கள் ஹுதைபியாவுக்காக வேண்டி கிளம்பியும் இருப்பாங்க. ஒரு சில நிலைகள் என்ன ஆயிருக்கும், அந்த ஒரு சில முஷ்ரிக்கீன்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த ஆண்டு உங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம், நீங்க உம்ரா பண்ணணுமா இந்த ஆண்டு கொடுக்க மாட்டோம், ஒரு சில நிபந்தனை அடிப்படையில அந்த பயணம் முடிவு பெற்றிருக்கும். இந்த உடன்படிக்கையே சில சஹாபாக்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துச்சு. சில சஹாபாக்கள், உமர் போன்ற சஹாபாக்கள் வீரத்தை எழுந்தாங்க, ஏன் நாம இவங்களோட இந்த ஒப்பந்தத்தை எடுத்துக்கணும், இவங்களோட ஏன் போர் புரியக்கூடாது என்று பெரிய வார்த்தைகள் பயன்படுத்தினாங்க. நபி சொன்னாங்க, இந்த இடத்துல ஒரு உயிரும் போகக்கூடாது. சஹாபாக்கள் அதுலயே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாங்க. நபி இந்த நிபந்தனை முடிஞ்ச பிறகு, அதாவது இந்த ஹுதைபியாவுடைய இந்த உடன்படிக்கை முடிந்த பிறகு சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, இப்ப நம்ம யாரும் இந்த பயணத்தை மேற்கொள்ளல, இனி உம்ராவுக்காக வெளியே போகல, திரும்பி மதீனாவுக்காக தான் போறோம். ஆக நீங்க என்ன பண்ணணும், தன்னுடைய முடிகளை அகற்றிக் கொள்ளுங்கள், முடிகளை அகற்றிக் கொள்ளுங்கள், கொண்டு வந்த பிராணிகளை இதுவா செய்து கொள்ளுங்கள், இன்னும் இஹ்ராமை கழட்டிக் கொள்ளுங்கள், மதீனாவுக்கு திரும்புங்கள் சொன்னாங்க. நபி சொல்றாங்க, எப்படி அல்லாஹ்வுடைய நபி அவங்க சொல்றாங்க, சஹாபாக்கள் அமல் செய்ய காணும்.
சஹாபாக்கள் நபியுடைய வார்த்தைக்கு எங்க நபி சொன்ன மறுகணமே சஹாபாக்கள் செய்வார்களோ, நபியுடைய வார்த்தைகளுக்காக எந்த சஹாபாக்கள் ஏங்கி இருப்பார்களோ, நபியுடைய வார்த்தை வந்த உடனே அமல் பண்றதுக்கான எல்லா விஷயங்களையும் செய்ய முயல்வார்களோ, அந்த சஹாபாக்கள் முன்ன இருக்கிறாங்க. நபி கட்டளையிடுறாங்க, சஹாபாக்கள் அமல் பண்ணல. நபி பார்க்கிறாங்க, நபி ஆச்சரியப்படுறாங்க, நபி திகச்சு போறாங்க. ஏன் நான் சொல்லக்கூடிய செய்திகளை இந்த அளவுக்கு உடனுக்குடனே பண்ண விரும்புகிற சஹாபாக்கள் இந்த விஷயத்துல மட்டும் ஏன் அமல் பண்ண தாமதப்படுத்துறாங்க, ஏன் அமல் பண்ணல? நபி அவர்கள் என்ன பண்ணன்ற யோசனையில அவங்களுடைய கூடாரத்துக்கு உள்ள போறாங்க, வெளியே வராங்க, உள்ள போறாங்க, வெளியே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப சுப்ஹானல்லாஹ், ஒரு சஹாபிய பெண்மணி வருவாங்க. அவங்க வந்து நபி கிட்ட கேட்பாங்க. உம்மு சலமா வருவாங்க, நபி கிட்ட கேட்ப, நபி என்ன ஆச்சு, ஏன் இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அப்ப நிலைமையில சொல்லுவாங்க. அப்ப அவங்க ஆலோசனை கொடுப்பாங்க. யாரு? உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா ஆலோசனை கொடுப்பாங்க. நபியே நீங்க என்ன பண்ணுங்க, அவங்க அந்த சஹாபாக்களுக்கு முன்னாடி, அந்த மக்களுக்கு முன்னாடி நீங்க போய் நில்லுங்க. அவங்க பார்வைகள் படும் வண்ணம், அவங்க பார்க்கும் பட்சம் உங்க முடிய நீங்க எடுத்து எடுத்துக்கோங்க, உங்க முடிய நீங்க அகற்றுங்க. இதை பார்த்த சஹாபாக்கள் கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் அவர்கள் தொடருவாங்க. அதே போல பண்ணாங்க. இந்த சஹாபாக்கள் முன்னாடி போவாங்க, முடிய அகற்றுவாங்க, கத்தரிப்பாங்க. இதை பார்த்த சஹாபாக்கள் அவங்க போட்டியிட்டு அடுத்து யாரு அடுத்த நாள் அடுத்த நாள் போட்டியில அவர்கள் ஆர்வங்கள் அதிகப்படுத்துவாங்க. அப்ப இங்க என்ன சொல்ல விரும்புவோம் அப்படின்னா, நாம ஆண்களா இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா சமயத்திலையும் நம்முடைய முடிவுதான் சரியா இருக்கும்னு பொதுவாக கிடையாது. ஒரு சில விஷயங்கள் அந்த பெண்கள் ரீதியான உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்கணும். நபி அவர்கள் பெண்ணுடைய ஆலோசனை ஏற்று அமல் செஞ்சாங்க, அது நல்ல தீர்வும் கண்டாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆக நானும் சொல்லிக்கொள்ள விரும்புவேன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எந்த அளவுக்கு அறிவு திறனை கொடுத்திருக்கிறானோ பெண்களுக்கு அல்லாஹ் அந்த அளவுக்கு குறைவாகவும் கொடுத்தது கிடையாது. எங்கு நம்முடைய உணர்வுகளுக்கு மதிப்பு இருக்குதோ அதே போல் நம்முடைய வீட்டு பெண்கள் உணர்வுகளும் கண்டிப்பா மதிய கத்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆக சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருந்தாலும் சரி, சுருக்கமா சொல்லி முடிக்கணும் அப்படின்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கம் சம்பந்தமாக, இந்த மார்க்கத்தை கற்றுக்கொள்ளும் விதமாக எந்த அளவுக்கு சஹாபாக்கள் சஹாபியாக்கள் மத்தியில ஆர்வங்கள் அதிகப்படுத்தும் விஷயங்களை நம்மளை பார்க்க வச்சாலும் கேட்க படிக்க வச்சாலும் அந்த விஷயங்கள் இன்னைக்கு நம்மளுடைய மக்கள் மத்திய ரொம்ப குறைவாக தான் இருக்கும். எங்க இல்ம ரீதியான ஆர்வங்களுக்காக தங்களுக்காக தனி ஒரு நாளை ஒதுக்கும் வண்ணம் நபி கிட்ட சஹாபியாக்கள் போய் இல்முக்காக போராடினார்களோ, இல்முக்காக ஆலோசனை தெரிவித்தார்களோ, ஆசைகளை வெளிப்படுத்தினார்களோ, இன்னைக்கு பார்க்க முடியும். இன்னைக்கு எத்தனையோ கல்வி அமர்வுகள் பெண்களுக்காக தயார் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல பெண்களின் கல்வி அமர்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இன்னா இல்ல எப்படி இருக்குது? பெண்களுடைய ஆதரவுகள் ரொம்ப கம்மியா இருக்கு. இல்ம கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த விஷயத்துல ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. இல்ம கத்துக்கிட்ட பிறகு கத்துக்கிட்ட இல்ம சரியாக எப்படி நிலைநாட்டணுமோ அதுக்கு பதிலாக எப்படி தப்பா கொண்டு போக கூடாதோ அப்படி கொண்டு போவாங்க. ஒரே விஷயம் சொல்லி முடிச்சுக்குவேன் இன்ஷா அல்லாஹ்.
என்ன நடக்கும்? பொதுவாக வீடுகள்ல நிக்கா நடக்கும்ல, நிக்கா சம்பந்தமாக பார்க்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், கணவனுக்கு கீழ்ப்படிவது ஒவ்வொரு மனைவியின் மீது உள்ள அடிப்படை விஷயங்களில் ஒன்று. எந்த பெண் கணவனுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்படாமல் இருப்பாலோ அவர் திரும்பி அல்லாஹ் கிட்ட தௌபா செய்து அந்த கணவனுடைய வாழ்க்கை வார்த்தைகளுக்கு கட்டுப்படும் வரை அல்லாஹ் அந்த பெண்ணுடைய தொழுகையை அங்கீகரிக்க ஹதீஸ் நமக்கு தெளிவா இருக்குது. அப்ப இங்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கணவன் சம்பந்தமான பணிவிடைகளை எந்த அளவுக்கு பெண்களுக்கு வலியுறுத்தி இருக்கிறானோ அந்த பெண்கள், குறிப்பாக இல்மை அல்ஹம்துலில்லாஹ் கற்றுக்கொண்ட பெண்கள், இஸ்லாத்துடைய விஷயங்களை ஒரு சில விஷயங்களை கற்றுக்கொண்ட பெண்கள் என்ன பொதுவாக சொல்றாங்க? நம்முடைய கொள்கை உள்ள பெண் என்ன சொல்றாங்க? என்னுடைய கணவனை பார்த்துக் கொள்ளக்கூடிய கடமை எனக்கு இருக்கே தவிர கணவனுடைய தாய் தந்தையை பார்க்க வேண்டியது கடமை கிடையாது. எப்படி கணவன் கணவனை பார்த்துக் கொள்ளக்கூடிய விஷயங்கள் எப்படி எனக்கு கடமையா சொல்லிக் கொடுக்கப்பட்டுச்சோ, இந்த இஸ்லாத்திலே அந்த கணவனின் உறவாக இருக்கக்கூடிய தாய் தந்தையை பார்த்துக் கொள்ளக்கூடிய விஷயங்கள் எங்களுக்கு கடமை கிடையாதுன்னு சொல்லி என்ன பண்ணுது, என்ன சொல்ல விரும்புறாங்க? கணவனுடைய தாய் தந்தைகள் நாங்க சரியாக கவனிச்சுக்க மாட்டோம், அதாவது கடமையா கிடையாது, நம்ம தனியா கொண்டு போய்க்கலாம். இந்த வாழ்க்கையை, இந்த திருமண வாழ்க்கையை தனியாக கொண்டு போய்க்கலாம், பெற்றோர்களோடு வாழக்கூடிய வாழ்க்கை வேண்டாம். இதற்கு நம்முடைய கல்வியை கற்றுக்கொண்டு நல்ல இல்மை கற்றுக்கொண்டு நம்முடைய பெண்கள் சொல்றாங்க சுப்ஹானல்லாஹ். இதற்கு இல்ம ரீதியாக ஆதாரங்களை முன் வைக்கிறாங்க. எந்த அளவுக்கு கணவன் சம்பந்தமான பேணுதல்களை இஸ்லாம் கடமையாக சொல்லுச்சோ, கணவனுடைய உறவினர்கள் சம்பந்தமாக இந்த விஷயங்களை பேணக்கூடிய விஷயங்களை இஸ்லாம் நம்ம கடமையாக்கல, அந்த அளவுக்கு ஆர்வம் ஊட்டல. சுப்ஹானல்லாஹ். இந்த விஷயங்களை சொல்லும் பொழுது என்ன கஷ்டங்கள் ஏற்படுது? சரியான முறையில் சஹாபியாக்களுடைய வாழ்க்கை நமக்கு முன்னாடி இல்லாம போயிருச்சு. சஹாபியாக்கள் எந்த அளவுக்கு சுப்ஹானல்லாஹ் இந்த பேணுதல் அதிகமா இருந்தாங்க. ஒரே சம்பவம் தான் சொல்லி முடிச்சுப்பேன் அல்ஹம்துலில்லாஹ். என்ன இருக்கும்? ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, இல்ல அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, யாரு? ஆயிஷா அவங்களுடைய சகோதரியான அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்க நிக்காஹ் நடந்திருக்கும் ஜுபைர் அவங்களோட. தன்னுடைய தந்தை அபூபக்கர் அல்ஹம்துலில்லாஹ் செல்வந்தர். ஆனா யாரோடு நிக்காஹ் நடந்துச்சோ இந்த ஜுபைர் ரலியல்லாஹு செல்வந்தர் கிடையாது, அவங்களுக்கு அதிக செல்வம் கிடையாது. அவங்களுடைய சொத்து மதிப்பெடுத்து பார்க்கும் பொழுது ஒரு ஒட்டகம் ஒரு குதிரைன்னு வரும். இன்னும் பார்க்கும் பொழுது நபி அவர்கள் வழங்கிய ஒரு தோட்டம் இருக்கும். அந்த தோட்டமும் கூட தன்னுடைய வீடுல இருந்து இரண்டு மைல் தூரங்கள் இருக்கும். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, நான் தினமும் இந்த இரண்டு மைல் தூரத்தை மேற்கொள்ளுவேன், தோட்டத்துக்கு போவேன், அந்த தோட்டத்தில் உள்ள பேரிச்சங்களை கொண்டு நடந்து வருவேன். இதோடு என்னுடைய கணவனின் உடமையாக இருக்கக்கூடிய வார்த்தைகளை கவனிக்கணும், தன்னுடைய கண கணவனின் உடமையாக இருக்கக்கூடிய இந்த ஒட்டகத்தை, இந்த குதிரையை நான் பரிமாறிப்பேன். என்னுடைய கணவனின் உடமையா இருக்கக்கூடிய குதிரையை நான் அதற்கு செய்ய வேண்டிய முறையில தர்பில் செய்வேன் சொன்னாங்க.
இங்க என்ன கேள்வி எழும்புது அப்படின்னா, கணவனுடைய உடமையா இருக்கிற குதிரையை கூட நல்ல முறையில் மதிக்க தெரிஞ்ச சஹாபியா பெண்மணிகள் அவர்கள் அவங்களுடைய அமலை பார்க்கும் பொழுது நமக்குள்ளே எழுகிற கேள்வி என்ன? அந்த கணவனுடைய பிராணியா இருக்கக்கூடிய அந்த குதிரையின் நிலையை விட இன்னைக்கு நம்முடைய பெண்களுடைய கணவரின் தாய்மார்கள் நிலைமை கண்ணியம் குறைவா போயிருச்சா? எப்படி அல்லாஹ்வுடைய படைப்பினமான குதிரைக்கு இருக்கிற ஒரு கண்ணியம் சஹாபியாக்கள் பேணி வந்தார்களோ, அந்த குதிரை கொடுக்கப்படக்கூடிய கண்ணியம் கூட இன்னைக்கு தன்னுடைய கணவனுடைய தாய்மார்களுக்கு கொடுக்க கூடாதா? சுப்ஹானல்லாஹ். இல்ம ரீதியாக ஃபத்வா ரீதியாக போறதை விட தக்வா ரீதியாக பார்க்கணும். ஒரு மனிதனாக எந்த அளவுக்கு நாம் அவர்களை பேண வேண்டும். கண்டிப்பா விஷயங்கள் பேசினா நேரங்கள் போய்கிட்டே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பயணங்களை நல்ல முறையில் மேம்படுத்துவானாக, நம்முடைய அமல்களை சிறந்த முறையில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வானாக. எந்த ஒரு அமலாக இருக்கட்டும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு அமல் இருந்தால் புரிந்து கொள்வானோ அந்த அமலுக்கு அமல்களின் மீது ஆர்வங்கள் அதிகப்படுத்தக்கூடிய மக்களாக, அந்த அளவுக்கு அமல்களை எடுத்து செல்லக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கிருள்வானாக. அல்லாஹும்ம ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.